அழைக்கின்றோம். கொட்டாம்பட்டியின் சிங்கம், கோவையின் தங்கம் கணேசன் ஐயா அவர்களை, புதிய பறவையாக ஆனந்த ஜோதியாக விளங்கக்கூடிய தில்லை அம்பலத்தான் நடராசன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கூத்து கலைஞர் மட்டுமல்ல, இவர் பன்முக கலைஞர். பாடல் நடத்துறதுக்குள்ள கூட அந்த பொம்மலாட்டங்களை பயன்படுத்தி மாணவர்களுக்கு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாமனிதர். அந்த டிரான்ஸ்ஃபரில் போகும்போது அவர் மாஸ்க் போட்டு போனதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. ஏன்னா மற்ற பிள்ளைங்க அழுவத்தை பார்த்து இவர் முகம் வாடிடும் இல்லையா, அது தெரியக்கூடாதுன்றதுக்காக மாஸ்க் போட்டு வந்த மாஸ்க் தலைவர் ஷாஜகான் ஐயா அவர்களை விழாமடை அழைக்கின்றோம். ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, நான் இலக்கியத்திலும் முத்தாய்ப்பானவன். எங்களுடைய மண்ணுக்கு சொந்தக்காரர், திருவண்ணாமலை மாவட்டத்தின் சொந்தக்காரர் கொழப்பூர் பாபு ஐயா அவர்களை விழாமடை அழைக்கின்றோம். தமிழ் எங்கே போனாலும் தமிழ் தான். அந்த உணர்வு மட்டும் என்றைக்கும் மாறாது. நீ அயல் நாட்டுக்கு சென்றாலும் சரி, அயல் மாநிலத்துக்கு சென்றாலும் சரி, மும்பையிலிருந்து அங்கே ஒரு கவியரசர் கண்ணதாசன் இலக்கிய பேரவையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது பாசமிகு அன்பு சகோதரர், இளமையின் நாயகன், புன்னகை மன்னன், பூவிழி கண்ணன் சாந்தாராம் ஐயா அவர்களை விழாமடை அழைக்கின்றோம். சாந்தாராம் சார் மேலே ஸ்டேஜ் வாங்க. எங்களுக்கு உதவிகளை செய்வதற்காகவே ஒரு ஜீவன் இருக்கிறது என்றால் இந்த உலகத்தமிழ் சங்கத்திலே இருக்கக்கூடிய அற்புதமான